என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்ற முதல் மாந்தனாகிய ஆதாம், அவனுடைய மனைவி ஏவாள், இவர்களை பற்றிய பல குறிப்புகள் தமிழ் இலக்கியங்களிலும் இன்றைக்கு தமிழகத்திலே பேசப்படுகின்ற நம்பிக்கொண்டிருக்கின்ற பல கதைகளிலும் பல குறிப்புகள் காணப்படுகின்றன. அவற்றை பற்றி இன்றைக்கு உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுவதற்கு நான் விரும்புகின்றேன். ஆதாம் என்பது தமிழிலே ஆதன் என்கின்ற பெயரிலே வழங்கப்படுகின்றது. தொல்காப்பியத்திலே இந்த பெயர் இடம்பெறுகின்றது. அதுபோல சங்க பனுவல்கள் என்று சொல்லப்படுகின்ற பல நூல்களிலே, எட்டு தொகை நூல்களிலே ஐங்குறு நூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்களிலும் இந்த ஆதன் என்கின்ற பெயர் இடம்பெறுகின்றது. ஆதன் அழிசி புறநானூற்றிலே வருகிறது. ஆதன் எழினி என்பது அகநானூற்றிலே அந்த பெயர் காணப்படுகின்றது. ஆதன் ஓரி என்பது ஆதன் உண்க, ஆதன் உண்கன், இவையெல்லாம் புறநாற்று புறநானூற்று பாடல்களிலே இடம்பெறுகின்ற சில செய்திகள். அப்போ இந்த ஆதாம் என்பவன், ஏவாள் என்பது தமிழிலே அவ்வை என்பதாக அது வழங்கப்படுகிறது என்பதை அறிஞர் பலர்கள் பலர் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவ்வை என்பதற்கு பாட்டி, பழம்பெரும் பாட்டி என்பது அதனுடைய பொருளாக அமைந்திருக்கின்றது. உலக மாந்தர்களுக்கெல்லாம் முதல் மாந்தனாக திகழ்ந்தவன் ஆதாம், அவனுடைய மனைவி ஏவாள். அப்போ அந்த அம்மா தான் பழம்பெரும் பாட்டி. இன்றைக்கும் தெலுங்கிலும் கன்னடத்திலும் அவ்வா என்று சொன்னால் பாட்டி என்கின்ற பொருளை அது தருவதாக அமைந்திருக்கின்றது. ஆதன் என்கின்ற பெயரிலே ஆதனூர் என்பதாக ஓர் ஊர் இருந்தது நாம் அனைவரும் அறிந்திருக்கின்ற ஒன்று. ஆதன் தந்தை என்பதற்கு ஆந்தையார் என்பதாக அது மருவி தமிழிலே வழங்குகிறது என்பதை அறிஞர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஆக இந்த ஆதன் அவ்வை, அவ்வைக்கு வழிபாடு இருந்திருக்கிறது. ஆதன் ஆதாமுக்கும் அந்த வழிபாடு இருந்திருக்கிறது. சங்க இலக்கியங்களை தாண்டி சிலப்பதிகாரம் என்கின்ற காப்பியத்திலும் மணிமேகலை என்கின்ற காப்பியத்திலும் இந்த ஆதன் பற்றிய செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆதன், ஆதாம், இது முதல் மாந்தன். அவன் தன்னுடைய உடம்பிலே பாதியை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தவன் என்கின்ற ஒரு பெயர் காணப்படுகின்றது. ஒரு புராண கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அர்த்தநாரீஸ்வரர். இது சிவனுடைய உடம்பிலே பாதியை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்து விட்டதாக ஒரு செய்தி. அடுத்தது பூம்புகார் என்கின்ற நகரத்திலே இந்திர விழா நடைபெறுவது வழக்கம். அந்த இந்திர விழாவை பற்றிய செய்திகள் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகளால் கூறப்பட்டு வந்திருக்கிறது. அதுல ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. ஆதாம் என்பதற்கு வேறு ஒரு பெயரை இளங்கோவடிகள் அதற்கு தருகின்றார். அந்த பெயர் பிறவா யாக்கை பெரியோன். இந்த பிறவா யாக்கை பெரியோன் என்பது யாரை குறிக்கிறது என்று சொன்னால் ஆதாமை குறிக்கின்றது. அதை பற்றி சிலப்பதிகாரத்திலே சொல்லுகின்ற போது பெரு பிறவா யாக்கை பெரியோன் கோயிலும் அருமுகச் செய்யோ அருமுகச் செவ்வேள் அணி திகழ் கோயிலும் வால்வளை மேனி வாலியோன் கோயிலும் நீலமேனி நெடியோன் கோயிலும் மாலை வெண்குடை மன்னவன் கோயிலும் என்பது இந்திர விழவூர் எடுத்த காதை என்கின்ற அந்த காதையிலே நூற்று அறுபத்தி ஒன்பது முதல் நூற்று எழுபத்தி நான்காம் அடிகள் வரை இந்த கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இதுல பிறவாயாக்கை பெரியோன் என்பது யாரை குறிக்கின்றது? பெரும்பாலும் உரையாசிரியர்கள் அது சிவபெருமானை குறிக்கிறது என்பதாக அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இதை கற்று சற்று நாம் சிந்திக்க வேண்டும். பிறவா யாக்கை, யாக்கை என்பது உடம்பு, பிறவாத யாக்கை உடையவன், தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறவாத உடம்போடு கூடியிருக்கின்ற பெரியவன். இது சிவனை குறிக்கின்றதா ஆதாமை குறிக்கின்றதா? தமிழ் இலக்கியங்களுக்கு உரை எழுதியிருக்கின்ற பல ஆசிரியர்கள் அது வந்து சிவபெருமானைத்தான் குறிக்கின்றது. இன்னும் பல ஆய்வுகளை நாம் பார்க்கின்ற போது அவற்றிலே சிவனுக்கு உருவம் என்பது கிடையாது என்பதாக அவர்கள் எழுதுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த பிறவா யாக்கை, ஒருவன் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறவாவிட்டால் அவனுக்கு உடம்பு யாக்கை என்பது இல்லை. ஆனால் இவன் பிறவாதவன், ஆனால் யாக்கை உடையவன் என்பதை நாம் பார்க்கின்ற போது ஆதாம் தான் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறவாதவன். கடவுள் அவனை மண்ணினால் சமைத்து தன்னுடைய உயிர் மூச்சை அவனுடைய நாசியிலே ஊதிய காரணத்தினால் அவன் உயிர் உள்ளவன் ஆனான் என்பதாக திருமறை சொல்லுகின்றது. அப்போ அவனை உருவத்தை அவனுக்கு உருவம் கொடுத்து அவனை படைத்தவர் கடவுள். ஆகையினால் அவரை தந்தை என்று சொல்லலாம். ஆனால் தாயினுடைய வயிற்றிலே பிறக்கவில்லை. இயேசு பெருமானை பார்க்கின்ற போது தந்தை, இயேசு பெருமானினுடைய தந்தை தூய ஆவியானவராகிய கடவுள். ஆனால் தாய் இந்த உலகத்தில் நம்மை போல மாந்த உருவை தாங்கி இருக்கின்ற மரியன்னை. அப்போ அவர் வந்து தாயினுடைய வயிற்றிலே பிறந்தவர். அவருக்கு அந்த யாக்கை இருந்தது. ஆதாமுக்கு அப்படி இல்லை. இந்த ஆதாமை பற்றி நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஆதாம் இந்த தமிழ்ல ஆதிசிவன் பரமசிவன் என்பதாக இரண்டு வழக்காறுகள் இருக்கின்றன. அதுல இந்த ஆதிசிவன் யார், பரமசிவன் யார்? பரமசிவன் என்பது பரம்பொருளாகிய கடவுளை குறிப்பது, அது சிவபெருமானை குறிப்பது. ஆதிசிவன் என்பது பரமசிவனை குறிக்கவில்லை, அது கடவுளை குறிக்கவில்லை, அது மாந்தனை, முதல் மாந்தனை குறிக்கின்றது. இந்த ஆதிசிவனுக்கும் பரமசிவனுக்கும் நெருங்கிய தொடர்புள்ள சில செய்திகளை அறிஞர் ஒருவர் அழகாக விவரித்து காட்டியிருக்கின்றார். அந்த கருத்துக்களை, அவர் கூறிய கருத்துக்களை நான் ஒரு சிலவற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இது தந்தையினுடைய வயிற்றிலே பிறவாதவன் தன்னுடைய உடம்பிலே பாதியை அவன் தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தவன். ஆதாமினுடைய விலா எலும்பிலே இருந்துதான் ஏவை படைக்கப்பட்டாள். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தன. சிவனுக்கும் பார்வதிக்கும் இரண்டு பிள்ளைகள். அதுல ஒருவன் கொல்லப்பட்டான். கொல்லப்பட்ட பின்பாடும் அவன் உயிரோடு இருக்கின்றான். ஆதாமுக்கு ரெண்டு பிள்ளைகள். அதுக்கு அப்புறமா நாம பார்க்கின்ற போது இவன் வந்து தோலாடையை அணிந்தவன். ஆதாம் பாவம் செய்த போது அவன் நிர்வாணியாக இருக்கிறான் என்பதை அறிந்து கடவுள் அவர்களுக்கு தோலாடையை கொடுத்தார். சிவபெருமானுக்கும் பார்க்கின்ற போது ஆதிசிவனுக்கும் அவன் உடுத்து இருந்த ஆடை தோலாடை. அதுக்கப்புறமா அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு பெரிய கலகம் ஏற்பட்டது. அந்த கலகத்திற்கு காரணமாக இருந்தது ஒரு கனி. ஆதாமினுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய கலவரத்திற்கு அல்லது ஆதாம் ஏவை இரண்டு பேரும் ஏதேன் தோட்டத்தை விட்டு புற துரத்தி அடிக்கப்படுவதற்கு மூல காரணமாக இருந்தது கடவுள் இந்த பழத்தை நீ புசிக்க கூடாது, உண்ணக்கூடாது என்பதாக சொன்னதை அவன் மீறி உண்டுவிட்ட காரணத்தினால் அவர்கள் கடவுள் உருவாக்கி இருக்கின்ற ஏதேன் தோட்டத்தை விட்டு அப்புறமாக அவர்கள் புறம் தள்ளப்பட்ட செய்தி உண்டு. ஆக அந்த குடும்பத்திலே கலவரத்திற்கு காரணமாக இருந்தது அந்த ஒரு கனி. இவனுடைய ஆதாமினுடைய பாதம் இலங்கையிலே ஆதம் பாதம் என்பதாக வழங்கப்படுகின்றது.
அத சைவர்கள் சிவனொளி பாதம் என்பதாக அதை சொல்லுகின்றார்கள். இலங்கையிலே அது இன்றைக்கும் இருக்கின்ற ஒரு பகுதி. அப்போ இந்த ஆதாமுக்கும் சிவனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆனால் நாம் இன்றைக்கு பார்க்கின்ற போது சிவனுடைய உருவத்திற்கு அவனுடைய தலையிலே தலைமுடி, நீண்ட ஒரு முடி, அவனுடைய உடம்பிலே புலித்தோல் ஆடை போர்த்தி இருக்கின்ற ஒரு பகுதி, அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள், இந்த மாதிரி உள்ள சில கற்பனையாக புராண கதைகள் வரைந்திருக்கப்படுகின்றன. ஆகையினால இந்த இந்த வரை வரைபடங்களிலே நாம் பார்க்கின்ற பகுதிகள் எல்லாம் சிவபெருமானை குறிக்கின்றதா ஆதி சிவனை குறிக்கிறதா என்பதை சொல்லாமலே உங்களுக்கு விளங்கும். ஆகையினால பிறவா யாக்கை பெரியோன், இது சிவனை குறிக்கிறதா அல்லது ஆதாமை குறிக்கிறதா? ஆதாமை தெளிவாக அது குறிக்கிறது என்பதாக பார்க்கலாம். அப்போ ஆதி சிவனை அது குறிக்கிறது என்று சொன்னால் ஆதி சிவன் என்பது ஆதாமை குறிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையினால திருவிவிலியத்திலே இருக்கின்ற அந்த செய்திகள் தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சிலர் கூட சொல்லுவார்கள், அந்த ஏதேன் தோட்டம் என்பது குமரிக்கண்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்திருக்க வேண்டும் என்பதாக ஒரு கருத்து உண்டு. நான் முடிந்த முடிவாக இதை கூறவில்லை, உங்களுடைய சிந்தனைக்காக இந்த கருத்துக்களை கூறுகின்றேன்.